அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இனிமேலும் அண்ணன் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது அப்படின்னும், இனிமேல் திருமாவளவனோட மோதி தான் ஆகணும் அப்படின்னு சீமான் சொல்லியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பரபரப்பை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த முழுமையாக பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அரசியல் ஆசானாகவும் ஒரு அண்ணனாகவும் திருமாவளவன் தான் இருக்காரு அப்படின்னு நிறைய இடங்களை பதிவு பண்ணி பேசியிருக்காரு. இவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நட்பும் ஒரு அண்ணன் தம்பி போல பாசமும் இருக்குது அப்படின்னு தான் இத்தனை ஆண்டு கால அரசியல் சொல்லிட்டு இருந்துச்சு. ஆனால் எப்போ திமுக கட்சியோட திருமாவளவன் கூட்டணி வச்சாரோ அதிலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக சனாதன எதிர்ப்பு அப்படின்ற ஒற்றை புள்ளியிலேயே திருமாவளவன் அடங்கிட்டாரு அப்படின்னும், ஒரு திமுக கட்சியுடைய கைகுலி போல தான் செயல்படுறாரு அப்படின்னு கட்சியில் இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்கள்ல இருந்து ஏர்போர்ட் மூர்த்தி வரைக்குமே பார்த்தீங்கன்னா திருமாவளவன் மேலே ஏகப்பட்ட விமர்சனங்களை முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது ஏற்ற மாதிரியே திருமாவளவனும் ஒரு நாகரிகம் இல்லாத அரசியலை தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு மேடையில் பார்த்தீங்கன்னா சீமானை குறித்து பேசும்போது நேரடியாக சீமான் மட்டும்தான் சொல்லாமல் பிற எல்லா இடங்களையுமே பார்த்தீங்கன்னா கூட்டணி இல்லாமல் நீ என்ன பண்ண போற அப்படின்னு, தனித்து நின்று எடை புடுங்க போறியா அப்படின்னு ரொம்பவே கொச்சையான வார்த்தைகளை பேசியிருந்தது. திருமாவளவனுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னும், நாகரிக அரசியல் அப்படின்னாலே திருமாவளவன் தானே, இப்போ ஏன் திருமாவளவன் இப்படி பேசுறாரு அப்படின்னு அனைவருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வியக்கிற வகையில தான் திருமாவளவனுடைய நடவடிக்கைகள் இருந்துட்டு இருந்துச்சு. இது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து சனாதன எதிர்ப்பு எல்லாத்தையுமே தாண்டி அவரே கோயிலில் போயிட்டு அர்ச்சனை பண்ணுறதும், அதற்கு பிறகு பிரச்சாரத்தின் போது கோயில்களில் போயிட்டு பூசாரிகளிடம் ஆசீர்வாதம் வாங்குறதும் அப்படின்னும் திருமாவளவன் பார்த்தீங்கன்னா ஒரு பாஜகவுடைய பி டீம் போலவும் திமுக கட்சியுடைய கைக்கூலி போலவும் செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. இது எல்லாத்தையுமே பார்த்து ரொம்பவே கடுப்பான விசிக கட்சியில் இருக்கக்கூடிய சில தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கட்சியிலிருந்து விலகி நாம் தமிழர் கட்சியில் போய் இணைந்திருக்காங்க. ஆரம்பத்தில் ஏர்போர்ட் மூர்த்தி சொல்ற மாதிரி இனிமேல் திருமாவளவனை நம்பாதீங்கடா தம்பிகளா, நாம் தமிழர் கட்சியில் போய் இணைங்க அப்படின்னு சொல்றது கேட்ட மாதிரி நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா விசிக கட்சியுடைய தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் நாம் தமிழர் கட்சியில் இணைந்திருக்காங்க அப்படின்றத நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. கடந்த ஆண்டுல மட்டும் கிட்டத்தட்ட 5000த்திற்கும் மேற்பட்ட விசிகாவுடைய அடிமட்ட தொண்டர்கள் நாம் தமிழர் கட்சியில் இணைந்திருக்காங்க அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு சொல்லுது. இப்படி ஏற்கனவே விசிக கட்சிக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும்போது மீண்டும் நிர்வாகிகளை கடுப்பேற்றுற வண்ணமாக திருமாவளவன் பார்த்தீங்கன்னா இன்றைய தின செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசும்போது கர்நாடகா விசிகா எது நல்லதுன்னு நினைக்கிறாங்களோ அதை முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விசிகா கர்நாடகாக்காரங்க தண்ணி தர மாட்டாங்க அப்படின்னு போராட்டம் எடுத்துட்டு இருக்கும்போது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய விசிகா கட்சியினருக்கு ஆதரவாக திருமாவளவன் பேசியது இங்க இருக்கக்கூடிய அனைத்து விசிகா தொண்டர்களையுமே ரொம்பவே கடுப்பேற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இது குறித்து சீமான் அவர்கள் கூட என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அண்ணன் திருமாவளவனுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னும், அவர் என்னுடைய ஒரு அரசியல் ஆசானாக நினைச்சிட்டு இருக்கேன், ஆனா கொஞ்சம் கூட அரசியல் நாகரிகமே இல்லாம அவர் நடந்துக்கிறாரு அப்படின்னும், இப்படியே போயிட்டு இருந்தா விசிகா கட்சி கலையறதை தவிர வேற வழியே இல்லை அப்படின்னும் திருமாவளவன் மேல காட்டமும் சீமான் தெரிவிச்சிருக்காரு. மற்றும் திருமாவளவனுக்கு எதனா பிரச்சனையா அப்படின்னு அனுதாபமும் தெரிவிச்சிருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.